வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக சரவண பவன், ஏ டு பி அந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்லாம் கிடைக்கக்கூடிய சாம்பார் வந்து நம்ம வீட்டிலே வந்து சூப்பராக செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் செய்கிற சாம்பார் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அது உங்களுக்கு வந்து சாம்பார் வந்து அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ இந்த சாம்பார் செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் வந்துட்டு இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா சோக் பண்ணி பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது நாலு ஆனியன் எடுத்து அதை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து அதை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாம்பாருக்கு தேவையான ஸ்பெஷல் மசாலா ஒன்று நான் ரெடி பண்ணுறதுக்கு இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கான தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகா. இந்த ம இந்த சாம்பாருக்கு ஒரு ஸ்பெஷலான இன்க்ரீடியன்னா இந்த பட்டை தான். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த சாம்பாருக்கு. அடுத்து கா ஒரு கால் மூடி அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். நெய், தேவையான அளவு எண்ணெய். இப்போது ரெசிபி எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு வாணல்ல ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கணும். நெய் வந்து இந்த சாம்பாருக்கு ரொம்ப முக்கியம், இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்புறம் நம்ம மசாலா, இந்த சாம்பாருக்கு தேவையான மசாலாவுக்கு இன்க்ரீடியன்ஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை இந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இதை வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கணும். அதே வாணல்ல நம்ம கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் அதே நெய்யில் சேர்த்து வறுத்துக்கணும். திருப்பி தனியாக ஒரு பிளேட்டுக்கு இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். திருப்பி வாணல்ல தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் வெந்தயம் போட்டு வதக்கிக்கணும். போட்டதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வெங்காயம் இந்த பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறோம். தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வர்றதுக்கு இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க மசாலாவை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க நெய் தேங்காவையும் இது கூட சேர்த்துடணும். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி இதையும் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். இதை தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஏற்கனவே வதக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி கூட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா அந்த பேஸ்ட்டை அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஒரு டூ மினிட்ஸ் வதக்கினா போதும். நல்லா இந்த இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி வச்சிருக்க துவரம் பருப்பு பாசி பருப்பு பேஸ்ட்டு இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பும் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். ஃபைனலாக இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். அந்த தாளிப்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். இது சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு இந்த அளவு பொரிஞ்ச உடனே அது கூட ஒரு காஞ்ச மிளகா இதை நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நம்ம தாளித்த இந்த நம்ம இந்த சாம்பார் கூட சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். டூ மினிட்ஸ் நல்லா கொதிச்சிச்சு. இப்போது ஹோட்டலில் கிடைக்கிற அதே சாம்பார் அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த சாம்பார் இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கு, பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சூட்டபிள் காம்பினேஷனாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த சாம்பார் நீங்கள் செஞ்சீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.